அது என்னமோ தெரியல, நம்ம நடிப்பு நாயகன் சூர்யாவுக்கு மட்டும் அவரை வச்சு பல ஹிட் படங்களை கொடுத்த இயக்குநர்களோட கருத்து வேறுபாடு, கருத்து மோதல் தொடர்ந்து ஏற்பட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் ஒரு கசப்பான உண்மை. அவருக்கு வாழ்வு கொடுத்த, அதாவது சினிமா வாழ்க்கையில் மிகப்பெரிய அங்கீகாரத்தை ஏற்படுத்தி கொடுத்த பாலாவோட வந்து முரண், கௌதம் வாசுதேவ் கூடயும் பிரச்சனை, ஹரி கூடயும் மனஸ்தாபம், ஏஆர் முருகதாஸோட கேட்கவே தேவையில்லை, ரெண்டு பேருக்கும் வந்து கருத்து மோதல். அதுக்கப்புறம் வந்து தொடர்ந்து இயக்குநர்களோட முரண்பட்டே இருந்தார். எல்லாருமே அவரை வச்சு வேற லெவலில் ஹிட் கொடுத்த இயக்குநர்கள். கடைசி காலத்தில் கேவி ஆனந்து கூட பார்த்தீங்கன்னா அவர் வந்து முரண்பட்டுட்டாரு அப்படிங்கிற தகவல்லாம் வந்துச்சு. இப்போது கரண்ட்டில் நம்ம சூர்யாவர்கள் தொடர்ந்து ஒரு படத்தில் கமிட் ஆகிறாரு, அப்புறம் வெளியே போகிறாரு, மறுபடியும் வராரு, இல்லை அந்த படத்தில் இருக்காரா இல்லையா அப்படிங்கிறதே தெரியாமல் இருக்குது அப்படிங்கிறதான் பல மாதங்களாக நம்ம பார்த்துட்டு இருந்தது. vaadivasal ஏ வந்து பார்த்தீங்கன்னா சூரியர்கள் ஆரம்பத்தில் நடிக்கிறதா ஒத்துக்கிட்டு அதுக்கப்புறம் வெளியே போயிட்டு மறுபடியும் உள்ளே வந்திருக்கிறதா தகவலாக வந்துச்சு. இப்போது யாருமே எதிர்பார்க்காத மாதிரி சில வாரங்களுக்கு முன்னாடி purananuru படத்தில் வந்து நடிக்கலை அப்படிங்கிற விஷயத்த அவங்களே வந்து அறிவிப்பு மூலம் வந்து சொன்னாங்க. ஸோ அப்போது அதற்கு மிக முக்கிய காரணம் சுதா கொங்கராவோட அந்த சூரரை போற்று படம் ஹிட்டானாலும் தேசிய விருதை பெற்றுக் கொடுத்தாலும் இந்த purananuru கதை பார்த்தீங்கன்னா ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் அதை பேஸ் பண்ணிய ஒரு கதை என்பதால் சூர்யா இப்போ வந்து ஹிந்தி ஃபீல்டில் கவனம் செலுத்தணும் அப்படிங்கிறதுக்காலேயே இந்த ப்ராஜெக்ட் வேணாம் அப்படின்னு சுதா கொங்கராட்ட சொல்ல அவங்க கடும் அப்செட் ஆகிட்டாங்களாம். ஸோ ரெண்டு பேரும் தான் வேறு வழி இல்லாமல் இந்த படம் ட்ராப் அப்படின்னு சொன்னால் எல்லாருமே வந்து கேலி பண்ணுவாங்க. ஸோ அதனால் வந்து சுமூகமாக ரெண்டு பேருமே இப்போதைக்கு இந்த ப்ராஜெக்ட் கிடையாது, கொஞ்சம் நாள் கழித்து நாங்கள் வந்து பண்ணுறோம், இப்போதைக்கு ப்ரீ ப்ரொடக்ஷன் வேலையே பயங்கரமாக இருக்குது அப்படிலாம் சொல்லலான்னு ரெண்டு பேரும் ஒரே சேர ஒரே மாதிரி அறிக்கை வெளியிட்டாங்க. ஆனால் சுதா கொங்கராவுக்கு சூர்யா மேலே இருந்த கோபம் இப்போ வரைக்கும் அப்படியே இருக்குங்கிறாங்க. ஏன்னா சுதா கொங்கரா அவர்கள் பார்த்து பார்த்து சூர்யாக்குனே பண்ண ஸ்கிரிப்டு இப்போ அவர் இல்லை அப்படின்னு சொன்னோன்னே இதே ஸ்கிரிப்டை நான் வேறு ஹீரோ வச்சு ஹிட் கொடுத்தே ஆகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் தொடர்ந்து ஒரு பக்கம் தனுஷ், இன்னொரு பக்கம் சிவகார்த்திகேயன்னு பார்த்தீங்கன்னா அந்த ப்ராஜெக்டை வந்து என்ன கொண்டு போயிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் சூர்யாவே சுதா கொங்கராவை சமாதானப்படுத்தும் விதமாக இந்த ப்ராஜெக்ட் வந்து அப்படியே வச்சிருங்க, மறுபடியும் எனக்காக ஒரே ஒரு ஸ்கிரிப்டை ரெடி பண்ணுங்க, நான் இப்போ கார்த்திக் சுப்புராஜ் படம் நடிச்சிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த படம் முடிச்ச உடனே ஓடி வந்துடுறேன் அப்படின்னு சொல்ல சுதா கொங்கரா அவர்கள் பிடி கொடுக்கவே இல்லையா. அதாவது சார் கண்டிப்பாக இந்த purananuru படத்தை நான் தள்ளி வைக்க முடியாது, இந்த ப்ராஜெக்ட் நீங்கள் பண்ணினாலும் பரவாயில்ல, நான் வேற ஒரு ஹீரோ வச்சு படத்தை முடிச்சு வந்துடுறேன், அதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேரும் இணையிற ப்ராஜெக்டை பற்றி அப்புறம் பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். ஸோ இந்த பதிலாலேயே சூரியர்கள் ரொம்ப அப்செட் ஆகிட்டாராம். சுதா கொங்கராவும் பார்த்தீங்கன்னா இவருக்காக நம்ம ஒரு ஸ்கிரிப்டை மெனக்கெட்டு பண்ணி வைப்போம், திடீர்னு இந்த ப்ராஜெக்டை வேணான்னு அவர் முடிவு எடுப்பார், அப்புறம் வெயிட் பண்ண சொல்லுவார், அப்புறம் வேற ஒரு கதை ரெடி பண்ணால் அடுத்த 6 மாதம் கழிச்சும் ஒரு வேளை அந்த கதை அவருக்கு பிடிக்கல, இல்லை வேறு சில காரணங்கள் நடிக்க முடியாதுன்னா அப்புறம் என்னுடைய நிலைமை என்ன ஆகுறது, அப்புறம் வேற ஒரு ஹீரோவை நோக்கி தான் போகணும், அதையே நான் இப்போயே பண்ணக்கூடாதுன்னு தான் purananuru கதையை எடுத்துகிட்டு பல ஹீரோக்களை ட்ரை பண்ணிருக்காங்க. இன்னும் ஒரு சில நாட்களில் பார்த்தீங்கன்னா புறநானூரில் நடிக்க போகிறது நம்ம தனுஷா இல்லை சிவகார்த்திகனா இல்லை வேறு ஏதாவது ஒரு ஹீரோவா அப்படிங்கிறது கன்ஃபார்மாக தெரிஞ்சிடும்.